அஜித்குமாரை கஞ்சா கொடுத்து சித்திரவதை செய்ததாக நேரில் பார்த்த உறவினர் நீதிபதியிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். காவலர்கள் தாக்குதலில் உயிரிழந்த அஜித்குமாரின் மரணம் குறித்து உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி நீதி விசாரணை நடைபெற்று வருகிறது. நீதிபதி சுந்தர்லால் முன்பு அஜித்குமாரின் தாயார், தம்பி ஆகியோர் விவரங்களை தெரிவித்தனர். அப்போது அஜித்குமாரின் உறவினர் மகேஷ் என்பவரும் முன்னிலையாகி வாக்குமூலம் அளித்தார். அதில் அஜித்குமாருக்கு காவலர்கள் கஞ்சா கொடுத்து சித்திரவதை செய்ததை நேரில் பார்த்ததாக தெரிவித்தார்.
போலீஸே வந்து கொடுத்துருக்காங்க. அவரை வந்து குடிக்க வச்சிருக்காங்க. குடிக்க வச்சு தான் அவனை வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இது வழி தெரியாமல் இருக்கிறதுக்காக இதை கொடுத்தாங்களா என்னன்னு தெரில. இது போக ஒரு போலீஸாரே வந்து என்னோட ட்ரீட்மெண்ட்டே வந்து தனியாக இருக்கும், இதுக்கு வந்து கஞ்சா எடுத்துருவாங்கன்னு ஒரு போலீஸாரே சொல்கிறாரு. அதையும் நான் காதில் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். நான் திரும்பவும் சொல்கிறேன், தண்ணி கொடுங்க, தண்ணி கேட்குறான் அப்படின்னு சொல்லும்போது தண்ணியில் வந்து மிளகா பொடியை கலந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அவன் மறுபடியும் வந்து அந்த எரிச்சல் தாங்க முடியாமல் தண்ணி மறுபடியும் கேட்குறான். கேட்கும்போது அவது கொடுக்கல.
சார் என்னென்னா என்ன நடந்துச்சோ அதை எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் சொல்ல சொன்னார். எல்லாமே சொன்னோம். என்ன ஒன்று விடாமல் கேட்டார். டைமிங்கு, டேட்டு எல்லாமே கேட்டார். டீட்டெயிலாக இது வரைக்கும் உங்கள்கிட்ட என்ன நான் சொன்னேனோ அதை ஃபுல்லாக ஒன்று விடாமல் எழுதி கொடுத்துருக்கேன். யார் யார் என்னென்ன பண்ணாங்க, எப்படி எப்படிலாம் தாக்குனாங்க, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டார். ஒன்று விடாமல் எழுதி கொடுத்துருக்கேன்.
நான் அப்போ என் பையன் கூட வேலை பார்க்குற ஒருத்தன்ட்ட வந்து தம்பி நடந்து வந்துட்டு இருந்தாப்புல, என்னய்யா இப்படி சொல்கிறாங்க? ஆமாக்கா இப்படி சொல்கிறாங்க, தம்பி இப்படி இருக்கேன்னு சொல்கிறாங்க, ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க, விசாரிச்சுட்டு விட்டுருன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாப்புல.